அது இல்லைன்னா வேற ஏதாவது பலன் இருக்கா? நீங்க மானிட்டர் வச்சு ஏதாவது பார்த்துட்டு இருக்குமா? படம் தான் பார்க்க முடியும், கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண முடியாது. அதனால இந்த கம்ப்யூட்டருக்கு எப்படி ஒரு சிபியு வந்து ஒரு முக்கியமான பொருட்டா இருக்கோ, அதே போல நாம சொல்றாரு, மனுஷன் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஏதாவது செய்ய முடியுமா? நீங்க தூங்கணுமா? அங்க மூளை வேலை செய்யணும். நீங்க படிக்கணுமா? அதுக்கும் மூளை வேலை செய்யணும். நீங்க நடக்கணுமா? அதுக்கும் வேலை செய்யணும். நீங்க எந்த என்ன வேலையை செய்யணும் அவ்வளவுக்கு மேல விழுந்துட்டா தலை அடிபட்டுட்டு, தலையில அடிபட்டுச்சுன்னு வைங்க, பிளட் எல்லாம் போய் அங்கே இறந்துருவாங்க. அவ்வளவு இருக்கு. ஆனா அதை பாதுகாக்கிறது போட மாட்டோம். இன்னொரு விஷயம் பாருங்க, இதை மாட்டுவாங்க பாருங்க, இதை மாட்டுவாங்க. இங்க ஒரு பெல்ட் இருக்கு பாருங்க, இந்த பெல்ட்டை யாரும் மாட்ட மாட்டாங்க. அது ஒரு சோம்பேறித்தனம். இது இப்ப என்ன ஆகும்னா, ஹெல்மெட் மாட்டிருப்பாங்க, எங்கேயாவது கீழே விழும்போது ஹெல்மெட் கலந்து ஓடிடும். ஹெல்மெட் கலந்து போய் சேஃப்டி அங்க இருக்கும். யாரு சேஃப்டியா இருக்கணும்? நம்ம மண்டை தான் சேஃப்டியா இருக்கணும். ஆனா நம்ம மண்டை உடஞ்சி கிடப்போம். இது வந்து அங்க சேஃப்டியா இருக்கும். ஏன்னா இப்படி சார்ஜ் வச்சு கிடக்க முடியும், என்ன கிடக்கும் அப்படி கிடக்கும். ஆனா உடைஞ்சாது, அது சேஃப்டியா இருக்கும். அப்ப என்னதுன்னா, ஹெல்மெட்டை மாட்டினா மட்டும் போறாது, இந்த
சரி கிருஷ்ணா, அவர் மெதுவாக தான் போறாரு கிருஷ்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டியில எதுவும் பிரச்சனை இல்லை. மெதுவாக போற வண்டியில் நமக்கு எதுவும் பிரச்சனை இல்லை நமக்கு தெரிஞ்சு.
இப்ப ஒரு ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீட்ல ரோட்டை கிராஸ் பண்ண போறாரு.
இவர் ஓவர் ஸ்பீட்ல விழுந்துருவார்னு நினைக்கிறேன். விழுந்துறாரு. ஆமா, சூப்பர்.
அதாவது இது சிரிக்கிறதுக்காக இல்ல, நம்ம எவ்வளவு மெதுவா மிக வேகத்துல போறோமோ அப்பதான் நம்ம வந்து சேஃப்டியா போக முடியும். அளவுக்கு அதிகமான வேகத்துல போனா இந்த மாதிரிதான் நம்ம கீழே விழ வேண்டியது இருக்கும். நமக்கு ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா இப்ப இவர் இந்த தலையை பிடிச்சிக்கிட்டு ரத்தம் ஒழுங்கா கையில இது பண்ண வேண்டிய அவசியம் இல்ல. ஹெல்மெட் போட்டிருந்தாருன்னா அவரா எந்திரிச்சு நடந்து போயிருந்திருப்பாரு. ஹெல்மெட் போடாததுனால அவருக்கு வந்து தலையில அடிபட்டு அவரை ஆஸ்பத்திரி கொண்டு போக வேண்டிய நிலைமை இருக்குது. உங்க வீட்டுல எல்லாத்தையும் சொல்லுவீங்களா? உங்க பேரண்ட்ஸ் சொல்லுவீங்களா? அப்பா நீங்க ஹெல்மெட் போட்டுதான் வண்டி ஓட்டணும். எப்படி சொல்லுவீங்க? திரும்ப சொல்லுங்க. அப்பா ஹெல்மெட் போட்டுதான் நீங்க வண்டி ஓட்டணும், என்ன இல்லைன்னா நான் அந்த வண்டியில ஏற மாட்டேன், நீங்க எங்களுக்கு ரொம்ப முக்கியம், அதனால நீங்க ஹெல்மெட் போட்டுதான் வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லணும். திரும்ப ஒரு தடவை சொல்லலாமா? அப்பா ஹெல்மெட் போட்டுதான் நீங்க வண்டி ஓட்டணும், எங்களுக்கு நீங்க ரொம்ப முக்கியம், நீங்க ஹெல்மெட் போட்டா தான் நாங்க உங்க கூட வண்டியில ஏறுவோம்.
இல்லைன்னா உங்க கூட வண்டியில வரமாட்டோம். நீங்க உங்க வீட்டுல எல்லாரும் போய் சொல்லுவீங்களா? சூப்பர்.
சரி, ஃபர்ஸ்ட் ஹெல்மெட் முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன பார்க்கலாம்? செல்போன். செல்போன்ல வண்டி ஓட்டினா என்ன ஆகுதுன்னு பாத்துடலாமா? ஒருத்தர் வர்றாரு, வேகமா வர்றாரு, செல்போன் ஓட்டிட்டு மெதுவாவே போயிட்டாரு. ஓகே, இப்ப வேகமா வர்றாரு பார்ப்போம். செல் செல்போன்ல வேகமா வந்தா என்ன ஆகும்? நிப்பாட்டிட்டாங்க, போலீஸ்ல மாட்டிட்டாரு, செல்போனை புடுங்கிட்டாரு. என்ன ஆகும்? ஃபைன் போடுறாங்க. அவர் பேர் எழுதி நீ சரியா வந்ததுன்னா அவங்கள்ட்ட கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லையா?
அதாவது செல்போன் ஓட்டிட்டு போனா என்ன உங்க பின்னாடி யமன் வந்து டாடா காமிக்கிட்டே வராருன்னு அர்த்தம். ஏய் நான் உன்னை பிடிக்க வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. நீங்க அதுவேமோ என்ன செல்போன் வந்துச்சுன்னா ஒரு நிமிஷம் நின்னு பேசிட்டு அப்ப நான் போயிட்டு கூப்பிடுறேன் அப்படின்னு ஒரே வார்த்தையில சொல்லிட்டீங்கன்னா எமன் வந்து ஏ அவன் பாவம் நல்ல பையன் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாச கையில தூக்கிட்டு வேற ஆளை தேடி போயிடுவாரு. சரியா? செல்போன் ஓட்டிட்டு செல்போன் பேசிட்டு வண்டி ஓட்டிட்டு போனா ஆயிரம் ரூபாய் ஃபைனு. ரெண்டாயிரம் அதே தவறு திரும்ப செஞ்சா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனு. முத ஹெல்மெட் போட்டவங்க அதுலயும் சில ப்ரொசீஜர் இருக்கு. ஹெல்மெட் போட்டுட்டு சார் வாங்க நீங்க அவர் நிப்பாட்டுங்க. அவர் ஹெல்மெட் போட்டிருக்காரு, இவர் போட்டிருக்கிறது சரியா தப்பா? ஏன் தவறு? ஆஹ் பெல்ட் லாக் போடலன்னா கீழே விழுந்தா ஹெல்மெட் தனியா ஓடிடும், அவர் தலையில அடிபடும். அப்ப அவர் என்ன செய்யணும்? சார் நீங்க முதல்ல இருந்து வாங்க, நீங்க ஹெல்மெட் போட்டு பெல்ட் போட்டு வாங்க. ஆஹ் போங்க, வரலாம் சார். அவர் வண்டி ஓட்டிட்டு வந்தா பெட்ரோல் காலியா போச்சு, அதனால ஊட்டிட்டு வர்றாரு.